நம்ம இன்றைக்கி அட்டன் பண்ணிட்டு இருக்கிற வண்டி பேஷன் ப்ரோங்க. இதில் செல்ஃப் மோட்டர் கம்ப்ளைண்ட்டு தான் பார்க்குறோம். இந்த செல்ஃப் மோட்ரு வந்து ஃபுல்லாக இத்து அப்படியே நிற்கிது. இப்போ தான் மோட்டரை கழட்டியிருக்கோம். வாங்க மோட்டரை ஃபுல்லாத்தையும் இப்போ பிரித்து எடுத்துகிட்டு வந்தால் தான் அதோட மொத்த கண்டிஷனும் தெரியும். பாருங்கள், ஃபுல்லாகவே உள்ளே துருப்பிடிச்சி தான் இருக்குது.
ஃபுல்லாக எத்தி வச்சு இருக்குன்னு ஆக்சுவலாக அது பல வருஷமாக ஓடலை போல், ஃபுல்லாகவே இத்து போச்சு. உள்ளெல்லாமே ஃபுல்லாக துரு பிடிச்சிச்சு. இதுவுமே ஓரளவுக்கு இருக்குது, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், கார்பன் எல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. கார்பனோட ஸ்ப்ரிங் எல்லாமே எனக்கு கிடைச்ச ஸ்ப்ரிங்கு உள்ளேருந்து இவ்வளோ தான் கிடச்சிச்சு. சுத்தமாக எத்திருச்சு எல்லாமே. இப்போ இதுக்கு வந்து புது கார்பன், இந்த ஸ்ப்ரிங்கு எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து ஓஇ தான், நூற்றி எட்டு ரூபா. ஓகேங்களா. இது இப்போ ஃபுல்லாக பக்காவாக க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி அசம்பிள் பண்ணணும். செல்ஃப் மோட்ரு வந்து ஸ்டார்ட் ஆகலை, எடுக்கலை அப்படின்னா கொஞ்சம் உடனே பார்த்துடணுங்க. இந்த மாதிரி ரொம்ப நாள் விட்டோம்னா இந்த மாதிரி ஆகிடும், ஃபுல்லாகவே ரஸ்ட். இது பக்காவாக க்ளீன் பண்ணியாச்சுங்க. ஃபுல்லாக உள்ளே இருந்த ரஸ்டெல்லாம் எடுத்தாச்சு. இதே மாதிரி இதையும் பக்காவாக க்ளீன் பண்ணிவிட்டு புது கார்பன் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன் பார்த்தீங்கன்னா ஆர்மேச்சரும் பக்காவாக க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே வந்து லைட்டாக க்ரீஸ் அப்ளை பண்ணியாச்சு. ஏங்கன்னா இது வந்து இப்படி நம்மளா ஃப்ரீயாக சுற்றணும், அதுக்காக தான் க்ரீஸ் அப்ளை பண்ணுறது. இல்லைனா சவுண்டு வரும் லோட் ஆகிட்டு. இப்போ இது ஃபிக்ஸ் பண்ணி மாட்டிட்டு ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது. இப்போ நம்ம எல்லாம் அசம்பிள் பண்ணி முடிச்சாச்சு. இது அசம்பிள் பண்ணி உள்ளே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வெளியிலே வச்சு செக் பண்ணுறதுக்காக பேட்டரியிலேருந்து டேரெக்டாக லைன் எடுத்திருக்கோம் மெயினாக. ஓகே, ப்ராஜெக்ட் சக்ஸஸ். ஓகேங்க, இனி இதை ஃபிக்ஸ் பண்ணி பார்க்க வேண்டியதான். ஓகே, நம்ம இப்போ இதில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. செல்ஃப் ஆன் பண்ணோடனையும் ஆன் ஆகுது பாருங்க. ஓகே, இனி நம்ம செயினை கனெக்ட் பண்ண வேண்டியதான்.